மாண்புமிகு vanathi srinivasan அவர்கள்.
கோவையினுடைய பல்வேறு திட்டங்களை மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கோவைக்கே வருகை புரிந்து அறிவித்திருக்கிறார்.
போதும், நேரம் இல்லை, நேரம் இல்லை. என்ன 4 பேர் பேசணும், ப்ளீஸ் ப்ளீஸ்.
கோவை விமான நிலைய விரிவாக்கத்திற்கென்று நிலம் எடுக்கின்ற பணி, நீலம்பூர் வரை உயர்மட்ட மேம்பாலத்தை அங்கு நீட்டிக்கின்ற பணி எல்லாம் பல்வேறு திட்டங்கள் புதிதாக நூலகம் என்றெல்லாம் கோவைக்கு கொடுத்திருக்கின்ற மாநிலத்தினுடைய முதல்வர் அவர்களுக்கு முதலில் கோவை மக்கள் சார்பாக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல கோவையிலே குறிப்பாக எங்களுடைய தெற்கு தொகுதியிலே நீண்ட காலமாக யூஜிடி அமைக்கப்பட்ட இடங்களில் எல்லாம் இப்போது அங்க வந்து அந்த குழாய் சிறிதாக இருப்பது, மக்கள் தொகை பெருக்கம் அப்படிங்கிற காரணத்தால அடிக்கடி உடைப்பு ஏற்படுகிறது. அங்க வந்து அதை கிளீன் பண்றதெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்கு. அதனால் கோவை மாநகர் முழுவதுமே பழைய யூஜிடி லைன்களை எல்லாம் மாற்றிவிட்டு புதிய யூஜிடி லைன்களாக அங்கு போடப்பட வேண்டும். இரண்டாவது, தூய்மை பணியாளர்கள் ஆண்டு கணக்கிலே அவர்கள் நிரந்தரம் செய்யப்படாமல் குறைவான சம்பளத்தில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்து அரசு ஊழியர்களாக அவர்கள் மாற்றப்பட வேண்டும். அதே போல நெல்லையப்பர் கோயிலில் கோயில் யானை அது வந்து உடல் நலம் இல்லாமல் பாதிக்கப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் மிகுந்த மனவேதனையில் இருக்கிறார்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 26 திருக்கோயில்களில் இருக்கின்ற 28 யானைகளுக்கு இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் குளியல் தொட்டிகளும் 15 நாட்களுக்கு ஒரு முறை கால்நடை மருத்துவர்களை கொண்டு பரிசோதனை செய்வதும், 3 மாதத்திற்கு ஒரு முறை வனத்துறையினர் வருகை தந்து ஆய்வு செய்து கோயிலினுடைய அந்த திருக்கோயிலுடைய யானைகளுடைய நிலையை கண்டறிந்து அதற்குண்டான சான்றிதழ் அளிப்பதும் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் திருக்கோயில் யானைகள் மீது கொண்டிருக்கின்ற கரிசனம் இந்த ஆட்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டு வேண்டும் என்றால், மதுரையில் இருக்கின்ற பார்வதி யானைக்கு கண்ணில் பாதிப்பு ஏற்பட்டவுடன் அதற்கு முறையான மருத்துவ சிகிச்சை வேண்டும் என்று டென்மார்க்கிலிருந்து மருத்துவர்களை அழைத்து வந்து பரிசோதனை செய்து அந்த யானையின் உயிரை காப்பாற்றி பார்வையை தந்த ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, அவர்கள் புத்துணர்வு முகாம் வேண்டும் என்றார்கள். புத்துணர்வு முகாமுக்கு தேவைப்படுகின்ற அனைத்து பயிற்சிகளையும் நடைப்பயிற்சி முதல் கொண்டு, குளியல் முதல் கொண்டு, உணவு கட்டுப்பாடு முதல் கொண்டு, தேவைப்படுகின்ற மருந்து மாத்திரை முதல் கொண்டு அனைத்தும் வழங்கப்பட்டு வருகின்றது. ஏதாவது சில கோயில்கள் அப்படி இருந்தால் நீங்கள் கவனத்திற்கு கொண்டு வந்தால் அதை புத்துணர்ச்சி முகாமுக்கு அனுப்புவதற்கு இந்த அரசு தயாராக இருக்கின்றது. திருச்செந்தூரில் ஏற்பட்ட சம்பவம் அசாதாரணமான சம்பவம். அதன் பிறகு அந்த யானையை மாண்புமிகு முதலமைச்சர் அவருடைய ஆணையோடு சென்று சந்தித்து நானே அந்த யானைக்கு கரும்பு போன்ற அனைத்து உணவுகளையும் கொண்டு வந்திருக்கின்றேன். நம்முடைய உங்கள் கட்சியுடைய சட்டமன்ற தலைவர் அன்பிற்கினிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட நெல்லையப்பர் திருக்கோயிலுடைய யானை நிலை பற்றி நேற்றைக்கு சொன்னார். இன்றைக்கே அங்கே மருத்துவர்கள் அனைத்து பரிசோதித்திருக்கின்றோம். தேவைப்பட்டால் எந்த உயர் சிகிச்சை வேண்டுமென்றாலும் புத்துணர்வு முகாமிற்கு செல்ல வேண்டிய அவசியம் இருந்தாலும் எடுத்து செல்லப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினருக்கு பேரவையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். அனைத்து யானைகளும் சுகமாக நலமாக இருக்கின்றது.
மருத்துவர் விவேகானந்தன் அவர்களுடைய மனைவிக்கு உயர்நீதிமன்றத்தினுடைய உத்தரவு வந்ததற்கு பின்பாக கூட பணி வழங்காமல் இருப்பது வருத்தம் அளிக்கிறது.
இது வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். டாக்டர் விவேகானந்தனுக்கு வந்து 2 துணைவியார், அது வந்து டிஸ்பியூட் கோர்ட்டில் இருக்குது. 2 பேர் அவங்க அம்மாவும் கேட்குறாங்க, 2 மனைவி, இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அதை தெரிஞ்சுக்கின்னு பேசுறது நல்லது. இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா புது பணி நியமனங்கள் மட்டும் 23,000 பணி நியமனங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. டிரான்ஸ்பரண்ட் டிரான்ஸ்ஃபர்ஸ் 36,000 டிரான்ஸ்ஃபர்ஸ் செய்யப்பட்டிருக்கிறது. இவ்வளோ பெரிய சீர்திருத்தம் பண்ணின்னு இருக்கிறோம். அந்த ஒரு மருத்துவருக்கு பணம் கொடுக்கறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு லீகல் டிஸ்பியூட் இருக்குது.
இல்ல அதுலயும்.